வைகுண்ட ஏகாதேசி விரதம் இருப்பது எப்படி? ஏகாதேசி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் அன்று முழுவதும் உணவு சாப்பிடாமல் உபவாசம் இருக்க வேண்டும். ஏகாதேசிக்கு மறுநாள் துவாதேசி அன்று பாராயணம் உணவு உண்ண வேண்டும். ஏகாதேசி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் தண்ணீர் கூட பருகக்கூடாது. ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள், வயதானவர்கள், சிறுவர்கள் இதில் இருந்து விலக்கு உண்டு. அத்தகையவர்கள் பால், பழம், நீர், பழச்சாறு, கிழங்கு வகைகள், உப்பில்லாத சில உணவுகள், வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உபவாசத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. மேலும் உபவாசத்தின் பொழுது ஆரோக்கிய குறைவு உள்ளவர்கள் மருந்துகளை கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடம்பே எல்லா தர்மங்களையும் கடைபிடிப்பதற்கு சாதனம் என்பதால் உடலை பாதுகாக்கும் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவரால் ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்க முடியவில்லை என்றால் அவருக்கு மற்றவர்கள் சங்கல்பம் செய்து அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அந்த பலன் ஏகாதேசி விரதம் யாருக்காக இருக்கிறோமோ அவருக்கு போய் சேரும். கணவனுக்காக மனைவி கடைபிடிக்கலாம், மனைவிக்காக கணவன் கடைபிடிக்கலாம், தந்தைக்காக மகன் கடைபிடிக்கலாம், குருவுக்காக சீடன் கடைபிடிக்கலாம். ஏகாதேசி அன்று எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து அன்று இரவு கண் விழித்து பகவானின் பெருமைகளை பாடுபவர்கள், புராணங்களை படிப்பார்கள், ஸ்லோகங்கள் சொல்வார்கள். பாரம்பரியமாக பரமபதம் என்னும் விளையாட்டு அன்று விளையாடும் வழக்கம் உண்டு. அதில் ஒவ்வொரு கட்டமாக தாண்டி வைகுண்டத்தை அடைவதாக அந்த விளையாட்டின் தாத்பரியம். தீட்டு காலங்களில் கூட, அதாவது குழந்தை பிறந்த வீடாக இருந்தாலும், யாராவது இறந்த தீட்டு இருந்தாலும் மற்ற விரதங்களை அனுஷ்டிக்க கூடாது என்று சொல்லப்படும். ஆனால் ஏகாதேசி விரதத்தை தீட்டு காலங்களிலும் கடைபிடிக்கலாம் என்பதுதான் இந்த விரதத்தின் சிறப்பு. ஏகாதேசிக்கு மறுநாள் வரக்கூடிய துவாதசி, இது பஞ்சாங்கத்தில் ஹரிவாஸ்திரம் என போற்றப்படுகிறது. துவாதசி ஆரம்பத்தில் முன் 4 நாழிகை, பின்னர் 4 நாழிகை என இதை கணக்கிடுவார்கள். பஞ்சாங்கத்தில் போட்டுள்ள அந்த ஹரிவாசரம் நேரம் வரை ஏகாதேசி விரதமானது அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எனவே ஏகாதேசி உபவாசம் இருப்பவர்கள் அதுவரை ஏகாதேசி உபவாசத்தை தொடர வேண்டும். அதன் பிறகுதான் துவாதேசி பாரணை உணவு உண்ணுதல் செய்ய வேண்டும். துவாதேசி அன்று உணவில் நெல்லிக்காய் மற்றும் அகத்திக்கீரையை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும்.